வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் அதிகம் பேர் எதிர்பார்த்த ஒரு புது நெல் ரகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நெல் ரகத்தோட சிறப்பு என்ன, இது எவ்வளோ நாள் வயது கொண்டது, இது எவ்வளோ உயரம் வளரும், இந்த நெல்லோட விலை எவ்வளோ, இது ஒரு கிலோ எவ்வளோ வரைக்கும் விற்கும், இது என்னென்ன சிறப்பு பண்புகள் கொண்டது, இந்த மாதிரி பல விஷயத்த நான் இப்போ சொல்ல போகிறேன். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறையா விவசாயி பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் போடுற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு ஒரு லைக்கும் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். சரி விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சம்பாவுக்கு மட்டும் இல்லை, பின் சம்பா, தாளடி, முடிஞ்சால் குருவைக்கே நடலாங்க. நாலு பட்டத்துக்கும் ஏற்ற ஒரு நெல் ரகத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நெல் ரகத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரித்திகா S N M five nought six ஐநூற்றி ஆறு அப்படின்றதான் இந்த நெல் ரகம். இந்த நெல் ரகம் வந்து பார்த்திங்கன்னா காற்று மழைக்கு சாயவே சாயாதுங்க. காரணம் என்னென்னா, சென்ற ஆண்டு எங்கள் ஏரியாலாம் சரியான காற்று மழை, மழையிலே மூழ்கி போச்சு. அப்படி இருந்தும் இது வந்து முப்பத்தெட்டு மூட்டை ஏக்கருக்கு கொடுத்தது. இதே நான் பிபிடி நட்ட நெல் வந்து அந்த அளவுக்கு மகசூல் கொடுக்கல. பிபிடி ஏக்கருக்கு இருபது மூட்டை தான் வந்தது முழுவதுனே. இது முப்பத்தெட்டு மூட்டை குறையவே இல்லைங்க எடை மூட்டைக்கு. அதே மாதிரி இது உயரம்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டரை அடி தாங்க வளரும் இது. அதனால் இது சாயறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அதே மாதிரி இதுக்கு உர தேவை அதிகமாக தேவையே படாது. சரி விவசாயிகளே, இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி நாற்பத்தஞ்சு நாள் வயது கொண்டது. இது வந்து நேரடி நெல் விதைப்புக்கு. இதுவே நீங்கள் நடுவு நடுறீங்க அப்படின்னா நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள் வயது கொண்டது. அதனால் இது நாலு, இன்னொன்று சொன்னீங்கன்னா நாலு பட்டத்துக்குமே சம்பா, பின் சம்பா, நவரை, குருவை இது எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு நெல் ரகமாக தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் வர சம்பாவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கராவது விவசாயிகள் வாங்கி இந்த நெல்லை பயன்படுத்தி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு பற்றி சொல்லுங்கள். சரிங்க, இதோட சிறப்பு பண்பு அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலை உறை அழுகல், தண்டு துளைப்பான், வைரஸ் நோய் தாக்குதல், புகையான், இலை மடிப்பு, கதிர் தண்டு வெடிப்பு, இலைப்பேன், இது எல்லாத்துக்குமே எதிர்ப்பு சக்தி கொண்டதுங்க. மேக்சிமம் இதுக்கு மருந்தே நீங்கள் அடிக்க வேணாங்க, பூச்சி மருந்து. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் எதிர்ப்புத்தன்மை தாங்கி இது வளரக்கூடிய ஒரு சிறப்பு பண்பு கொண்ட ஒரு நெல் ரகங்க இது. அதேமாரி இது ஒரு நெல் மணியில் எவ்வளோ கதிர்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு கதிர்கள் வரைக்கும் இது இருக்கக்கூடியதுங்க. இது சராசரியாக ஒரு ஏக்கருக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு மூட்டை வரைக்கும் மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீர்ப்பகுதி, வெள்ளப்பகுதி, இந்த பகுதிக்கெலாம் தாராளமாக நீங்கள் இந்த நெல்லை நடலாம். இது சாயாது, முழுகுனா கூட மகசூல் வந்து விட்டு விட்டு கொடுக்காது. இது விற்பனைக்கு மிகவும் ஏற்றதுங்க. அதே மாதிரி இது ஒரு கிலோ நெல் எவ்வளோ விற்றுது அப்படின்னா இருபத்தெட்டு ரூபா வரைக்கும் போன வருஷம் இது வந்து விற்றுதுங்க. அதே மாதிரி இது கதிர்மணின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நீண்ட கதிர்மணி இருக்கும். அதனால் இந்த நெல் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் நான் இந்த வீடியோவே போட்டேன் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நான் இந்த நெல் உங்கள்ங்க ஏரியாவில் எந்தெந்த ஷோரூமில் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் உங்கள் பக்கத்திலே நீங்கள் வாங்கிக்க பாருங்கள். உங்கள் ஏரியாவில் எங்கெங்கே கிடைக்குது அப்படின்றத நான் மேக்ஸிமம் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரி விவசாயிகளே, நன்றி விவசாயிகளே.